இப்போ வந்து நாங்கள் குளத்துப்புழை வந்துட்டோம். குளத்துப்புழை பாலகன் கோயில் யாத்திரையோட மூன்றாவது நாள் 12வது தரிசனம் சன்னிதானம். யாத்திரைக்கு தொடங்கி உள்ளே வந்துட்டோம். நாங்கள் உள்ளே போக போகிறோம். குளத்துப்புழை சாமி சரணம். வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அடுத்த கோயிலை பார்க்க போகிறோம்.
கட்டிடுறோம் கட்டிடுறோம், தொட்டியில் கட்டிடலாம்.
வாங்கி கட்டு மாமா. மாமா நிஜமாக தான் மாமா சொல்கிறேன். கட்டிட்டியா? அதை சொல்லலாம், கட்டிட்டேன்னு சொல்லலாம். சனமையப்பா சனமையப்பா சனமையப்பா. இது என்ன சாமி? சாமி சாமி இது என்ன சாமி? இவ்வளோதான் நாகராஜ பிரபு இருக்காங்க, அங்கே பார்க்க போகிறோம்.
அப்படியே அங்கே போங்க, அதை கும்பிட்டு போய்ட்டு
எங்க கும்பிட்டு வந்தாங்க கும்பிடுமா?
பரவாயில்லையே, நல்லா கிளியராக இதெல்லாம் போட்டாங்க, கல்லுலாம் போட்டாங்களே.
இந்த பேர் மரக்கோட்டை எவ்வளோ பெருசு.
நாங்கள் வரோம்னா கல் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு எதுவுமே கிடையாது. எல்லாம் இப்போ கல் போட்டது சூப்பராக இருந்துச்சுங்க.
அங்கே போகிறது அவ்வளோதான். குருசாமி கேளுங்க.
வண்டி இந்த பக்கம் தான் இருக்கு நமக்கு.
வண்டி ஓகே, இங்கே தானே இருக்கா? சாமி இங்கே போகணுமா? அவ்வளோதானா? ஆ சரி.
தெரியும், அவ்வளோதான். உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும்ல. ஆமாம் ஆமாம், குளத்த மீன் பார்த்துட்டு வாங்க.
மீன் பார்க்கறதா இருந்தா வாங்க வாங்க, எல்லா சாமிகளும் வாங்க.
இப்போ வந்து மீன் பார்க்க போகிறோம். மீன் பார்த்துட்டு மீன் தெரியுதானு தெரில.
கொஞ்சம் கொஞ்சமா இல்லைங்கடா. என்னடா இருக்குதுல?
சாப்பிட்றதுக்கு இல்லை, நீங்கள் சாப்பிட்றதுக்கு இல்லை, மீன் சாப்பிட்றதுக்கு. மீன் தெரியாது, எங்கே தெரியுது? என்ன மாமா மீன் தெரியுதா? சித்தப்பா தெரியுதா? மீன் தெரியுதா? மீன் தெரியுதா? மீன் தெரியுதா? மீன் தெரியுதா?
தெரியாது.
பகல்னா தெரியும், நைட்ல தெரியும். எங்க தெரியுதா?
இதோ தெரியுது.
அங்க பாரு, அங்க பாரு.
கண்ணுக்கு தெரியல, ஃபோனுக்கு தெரியுது. அப்பா மீன் தெரியாதவங்க ஃபோனில் பார்த்துங்கப்பா.
வரும் வரும், நிறைய இருக்கும். இங்கதான் நிற்கும். யாரும் பிடிக்கணும் தொடர்ந்து. பகல்ல வந்து நாங்கள் வருஷம் பகல்ல வந்து இப்போ கோயிலில் லேட் பண்ண.
ஆதவா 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 ஓய் ஆதவா ஐ மீன் தெரியலண்ணா ஆதவா ஆதவா மீன் தெரியலண்ணா என் ஃபோனில் பாரு தெரியும். எவர் எவர் மீன்.
ஓம் குளத்துப்புழ பாலகனே சரணமையப்பா. ஐயப்பா சந்திராவீங்க ஐயப்பா.
பொண்ணுங்க இவ்வளோ பெரிய மீனா இருக்கு.
எங்க சாமி?